அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம் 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 வணக்கம். நம்ம கடன் பிரச்சனை இதுலேருந்து எப்படி வெளியில் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு காணொளி போட்டிருந்தோம். இப்போது லக்ன ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது காணொளி போடுறதுக்கு நம்ம வந்து பார்த்தோம். ஆனால் ராசி லக்ன ரீதியாக நம்ம சொல்லிட்டோம்னா ரொம்ப வசதியாக இருக்கும், நல்லா புரிஞ்சு போயிடும், தெளிவாகவும் சொல்ல முடியும். ஒரு இருபது நிமிஷம் எடுத்துக்கிட்டோம்னா தெளிவாகவும் அவங்களுக்கு வந்து சொல்ல முடியும். அப்படிங்கிறதுனால இந்த கடன் சுமை வந்து பார்த்தீங்கன்னா லக்ன ரீதியாக ராசி ரீதி ராசி ரீதியாக பயணமாகுது அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. இது இரண்டாவது காணொளி. இந்த காணொலியில மேச ராசி மற்றும் மேஷ லக்னம் இதில் பிறந்தவர்கள் கடன் சுமையில் தவிக்கும் பட்சத்தில் அவர்கள் என்ன செய்தால் சரியாகும் அப்படிங்கிறதா இந்த காணொலியோட கான்செப்ட். சரிங்களா? ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கங்க, தசை நடத்தும் கிரகம் சரியில்லை அப்படின்னா மட்டும்தான் கடனாகும், இல்லைன்னா ஆகாதுங்க. அதுதான் வந்து உண்மை. நல்லா புரிஞ்சுக்கணும். போன காணொலியை வந்து இதை அந்த அளவுக்கு அழுத்தம் திருத்தமாக நான் சொல்லலைன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? மொத்தமாக போட்டிருந்தோம், பொத்தம் பொதுவான காணொலி அது வந்து கடன் சுமை ஆக ஆதலால் ஆக அப்படின்னு சொல்லி போட்டிருந்தோம் நம்ம. ஓகேங்களா? இப்போ லக்ன ரீதியாக நம்ம வந்து பிரிச்சுட்டோம் ஒவ்வொரு காணொலியா. சரிங்களா? அந்த காணொலியில வந்து குலதெய்வம் நீடித்த கடன் எதனால வருது? ஒரு ஒருவேளை நீடித்த கடன் தொல்லை நீடித்ததாக இருக்கும் பட்சத்தில் அங்கதான் இருக்கு சூட்சமா அப்படிங்கிறத வந்து சொல்லி கொடுத்தோம். இப்போ வந்து நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா லக்ன ரீதியா பயணம் பண்றோம் இந்த கடன் சுமையிலிருந்து வெளியில வரத்துக்கு. ஓகேவா? முதல்ல தசை நடத்தும் கிரகம் சரியில்லைனா தான் கடன் ஆகும். அது ராஜயோகாதிபதியாக கூட இருக்கட்டுங்க தசை நடத்துறவர். இந்த மேஷ ராசி மேஷ லக்னத்துக்கு ராஜயோகாதிபதி யார்? ஒன்பதாம் அதிபதி குரு பகவான். ஓகேங்களா? அவரு திரிகோணம் சம்பந்தப்பட்டா மட்டும்தான் ராஜயோகம் அப்படின்ற மாதிரி அளவுக்கு வரும். அப்படி பார்த்தீங்கன்னா மேஷம் சூரியன் வந்து ராஜயோகாதிபதியா வரலாம். அவரே கூட தசை நடத்தினா கூட கெட்டு போயிருந்தாருன்னு வச்சோங்களேன், கதை கந்தல். எப்படி கெடுவாரு? ராகு கூட சேர்ந்தாலோ இல்லை வந்து பாவப்பட்டாலோ ஷட்பலத்தில் பலம் எழுந்தாலோ தசை நடத்தும் பொழுது ஆறு வருஷம் தலைகீழ நின்று தண்ணி குடிச்சா கூட நம்மளால மீள முடியாது, அந்த அளவுக்கு கொண்டு போய் விட்டுரும். ஓகேங்களா? ஒன்பதாம் அதிபதி தசை நடத்துறாரு, அஞ்சாம் அதிபதி தசை நடத்துறாரு, லக்னாதிபதி தசை நடத்துறாரு, அப்படி இருந்து கூட கடன் ஆகுது அப்படின்னா அவர் கெட்டு போயிருக்காருன்னு அர்த்தம். அதனால தான் நான் போடுற காணொலி எல்லாத்துலேயுமே படிச்சு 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 சொல்லி வாய் தேஞ்சு போச்சு, நாக்கு தேஞ்சு போச்சு, பல்லு தேஞ்சு போச்சு, வெறும் காத்து தான் வருது. என்னன்னு தசை நடத்தும் கிரகத்தின் அதிதேவதையை தயவு செய்து வணங்குங்கள் அப்படின்னு படாத பாடுபட்டுட்டு வரேன் இது வரைக்குமே. அட மாத பலன்கள் போடும்போது கூட அதை சொல்லிவிட்டு தாங்க சொல்றேன். அந்த அளவுக்கு வந்து அதை வந்து வலியுறுத்துறேன். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். முதல்ல மூணு விஷயம் கரெக்டாக இருக்கணுங்க. மேசராசி மேஷ லக்னத்தில் பிறந்துட்டீங்க, மூணு விஷயம் கரெக்டாக இருக்கும். மூணே மூணு விஷயம்தான் கடன் வந்து அதிகமாகிறதுக்கு காரணம். மூணே மூணு விஷயம். முதல் விஷயம், தசை நடத்தும் கிரகம் சரியில்லை அப்படின்னு முதல். இந்த ராசிக்காரங்களுக்கு தான் கடன் ஆகும், இந்த ராசிக்காரங்களுக்கு கடன் ஆகாது, அவங்கெல்லாம் சுட்டு போட்டாலும் கடனில் பட மாட்டாங்க, உள்ள வர மாட்டாங்க, அப்படியெல்லாம் கிடையாது. கெட்டு போய் தசை நடத்துகிற கிரகம் யார் அப்படிங்கிறத மெயின். அந்த கிரகம் த கெட்டு போய் தசை நடத்தினா கண்டிப்பாக கடன் ஆகிடும். தன் நிலைமையிலிருந்து கீழிறங்குதல் அது வந்து கண்டிப்பாக நடக்கும். காணொலி நீண்ட காணொலின்னு நினைக்காதீங்க, தயவு செய்து முழுதா பாருங்க. அப்பதான் உங்களுக்கு ஒரு அப்பதான் உங்களுக்கு ஒரு ஒரு புரிதல் அப்படிங்கிறதே வரும். அதே மாதிரி நிறைய விஷயம் நீங்க வந்து தெரிஞ்சுப்பீங்க. இதெல்லாம் யாரும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க, அதான் நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்க, சரிங்களா? அப்போ மூணு விஷயம் வந்து கரெக்டாக இருக்கணும். முதல் விஷயம் அப்படிங்கிறது தசை நடத்தும் கிரகம். ஒரு சில ஜாதகத்துல தசை நடத்தும் கிரகத்தும் கிரகமே வந்து பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி அளவுக்கு செயல்படுவார். ஏன் அந்த அளவுக்கு அவர் வந்து மாறிடுறாரு? லக்னாதிபதி வீக்கா இருந்தா மாறிடுவார். அப்போ லக்னாதிபதியும் நீங்க வந்து சரி பண்ணணும். தசை நடத்தும் கிரகத்தை சரி பண்ண முடியுமா? முடியும். வேற வழி என்ன பண்றது? சரி பண்ண முடியுமா? முடியும். எப்படி முடியும்? போய் வணங்க வேண்டியதுதான், கோயில் தான். பாருங்க, அனுபவிக்கணும்னு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அனுபவிக்காம விடவே கூடாது. கண்டிப்பா அது வந்து அனுபவிச்சே ஆகணும். அதை குறைக்க முடியுமா? அதுதான் இப்ப பாக்குறோம் நம்ம. அதை குறைக்க முடியுமா? குறைக்க முடியும். எப்படி குறைக்க முடியும்? எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அதன் அதிதேவதை கெட்டியா புடிச்சுக்கணும். புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அப்போ இந்த காணொலிக்கு கீழே எந்த கிரகம் தசை நடத்தினால், எந்த கிரகம் தசை நடத்துகிறது, அதை எவ்வாறு அறிவது அப்படின்ற காணொலி கொடுத்துருக்கேன். அதே மாதிரி எந்த கிரகம் தசை நடத்தினால் அதன் அதிதேவதை யார் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். அதில் எழுதி போட்டிருக்கேன். போய் இப்போ கடைசீட்டில் இருக்கும், டிஸ்கிரிப்ஷனில் கடைசீட்டில் தள்ளினீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். அதை போய் பார்த்து அறிந்து தெரிந்து புரிந்து கரெக்டாக தசை நடத்தும் கிரகத்தை அனுசரிச்சிங்கன்னா நீங்கள் வந்து தப்பிச்சிங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது சரியில்லைனா மட்டும்தான் கடன் ஆகும். ஓகேங்களா? இப்போ அடுத்த விஷயத்துக்கு வருவோம். இப்போ அடுத்த விஷயம் அப்படின்னா உங்களுக்கு ஆறாம் இடம், அங்கதான் ருண ரோக சத்ருஸ்தானம் இருக்கு. ஓகேங்களா? அப்போ லக்னத்துல இருந்து எண்ணிட்ட முதல்ல லக்னம் தான் மெயின். இதுல ராசி ஐம்பது சதவீதம் தான், லக்னம் தான் நூறு சதவீதம். எனக்கு லக்னம் தெரியல அப்படின்றவங்க இந்த காணொலிக்கு உள்ள வந்தவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரங்களா தான் இருப்பீங்க. ஆனா உங்க லக்னம் ரொம்ப மெயின். உங்களுக்கு லக்னம் தெரியலனா பாருங்க, Astro Sage, S A G E, Astro A S T R O, Astro Sage S A G E அப்படிங்கிற ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணிக்கிட்டு தமிழ் அப்படிங்கிற மொழியை தேர்ந்தெடுத்துக்கிட்டு அது வந்து பார்த்தீங்கன்னா அது கேட்குறதெல்லாம் இன்புட் பண்ணிங்கன்னா நீங்கள் என்ன உங்களுடைய பிறந்த நாள், மாதம், வருடம், உங்களுடைய பெயர், பிறந்த நேரம், பிறந்த இடம், ஆண் அல்லது பெண், இவற்றையெல்லாம் உள்ளீடு செய்து நீங்கள் வந்து ஜாதகம் கணிக்கவும் அப்படின்னு கொடுத்த உடனே லக்னா சார்ட்டில் எடுத்த உடனே நிற்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா லா அப்படின்னு எந்த கட்டத்தில் போட்டிருக்கோ அதுதான் உங்கள் லக்னம். அது பிரகாரம் செயல்பட்டாதான் நூறு சதவீத எஃபெக்ட் வந்து வரும் உங்களுக்கு. ஒரு சில பேர் மேஷ லக்னத்துக்காரங்க உள்ளே வந்திருப்பீங்க, மேச ராசிக்காரங்களும் உள்ளே வந்திருப்பீங்க. மேச ராசி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது சதவீதம் தான், லக்னம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. ஓகேங்களா? இப்போ கடன் எதை கடன் அப்படின்னா தசை நடத்தும் கிரகம் ஒரு பக்கம், அதை பற்றி நம்ம சொல்லிட்டோம், அதை சுபத்துவப்படுத்தணும். ஓகேங்களா? இது எல்லா காணொலியிலையும் நம்ம சொல்லிட்டு வந்துட்டே இருக்கோம். இல்லைன்னா கடன் ஆகாதுங்க. இந்த சமாளிக்கக்கூடிய அளவுக்கு கடன் இருக்கு. இப்போ வந்து ஒரு ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறீங்க, ஒரு பேச்சுக்கு சொல்கிறோம், பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறீங்கன்னு வச்சோங்களேன், ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா வரைக்கும் எனக்கு கடன் இருக்கு அப்படின்னா அந்த இடம் வந்து ஆறாம் இடம். அப்போ உங்களுக்கு ச அந்த கடன் குறையணும், சமாளிக்கக்கூடிய அளவுக்கு இருக்குது, ஆனால் நீடித்ததா இருக்குது அப்படின்னா அந்த கடன் வந்து குறையணும் அப்படின்னா நீங்க வந்து கம்பல்சரி புதன்கிழமை ஆச்சுன்னா பெருமாளப்பனை வந்து பார்க்கணும். இங்கே தான் இருக்கு சூட்சமம். கடன் அப்படின்னாலே அங்கதான். ஆறாம் இடம் கெட்டு போச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பா கடன் வந்துடும். அது மீளக்கூடிய கடனா இருக்கும். மீளவே முடியாத கடன் தான் எட்டாம் இடத்துக்கு மாறி போயிடும். ஓகேங்களா? ரொம்ப மோசமான இடம் அப்படின்னு சொல்லப்படுகிறது ஜாதகத்துலன்னா மூணாம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம் சொல்லப்படுகிறது. இதெல்லாம் மோசமாகவே செயல்பட்டுருமா? சுபத்துவமா செயல்பட்டுச்சுன்னா கதையே வேற. பன்னெண்டாம் இடமும் சுபத்துவமா செயல்பட்டுச்சுன்னா அங்க ஆகச்சிறந்த ட்ரேடிங் பல தொழில்களை கையில் எடுத்து பயங்கரமா சக்சஸ் பண்ணிடுவார். என் குருநாதர் கூட சொல்லுவார், பன்னெண்டாம் இடத்துல உட்காந்து சனி பகவானால தான் பல மடங்கு வந்து பார்த்தீங்கன்னா தொழிலில் கொடி கட்டி பறந்தவங்க, ஆட்டோ கம்பெனி ஆரம்பிச்சவங்க, இதெல்லாம் சொல்றாரு என் குருநாதர் குருநாதர். அப்படிங்கிற பட்சத்தில் இது சுபத்துவமாக மாற்றணும், நம்ம கையில தான் இருக்குது, வேற யார் கையிலையும் இல்லை. வேண்டதாங்க முடியும், அதர்வைஸ் அனுபவிச்சு தான் ஆகணும். நீங்கள் வேண்டிங்கன்னா இந்த கஷ்டம் வந்து வராமல் போயிடுமா அப்படின்னா வரும். எப்படி வரும்? அட்லீஸ்ட் குறைந்தபட்சமாக வரும். இல்லைன்னா என்ன பண்ணும், கனவுல வந்து கஷ்டப்படுத்திட்டு போயிடும். இதுதான் வந்து உண்மை. இப்போ ஆறாம் இடம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ருணரோக சத்ருஸ்தானம் கன்னி அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கங்க. ஓகேங்களா? கன்னியில வந்து அதிபதி யார் அப்படின்னா பெருமாள், வெங்கடேச பெருமாள், திருமால், கண்ணன். கடன் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா சமாளிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கு, மற்ற எதுவும் பண்ண முடியாது நம்மளால. வட்டி கட்டுறது இப்படியே போகுது காலம், மற்ற எதுவும் பண்ண முடியாது உங்களால. அப்படிங்கிற பட்சத்தில் நீங்க வந்து புதன்கிழமை ஆச்சுன்னா புதன் போறையில கம்பல்சரி பெருமாளை பார்த்துடணும், சந்திச்சிடணும். அந்த அப்பனுக்கு பச்சை பயிரில் பதார்த்தம் பண்ணி படைச்சி பூஜித்து எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுக்கணும். இதையெல்லாம் சாதாரணமாக நினைக்கிறீங்க, பல்ட்டி அடிக்கிறோம் நம்ம. எவ்வளோ தூரம் சொல்லித்தரோம் உங்களுக்கு. மேச ராசி மேச லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு கடன் இருக்காதா? மேச லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு கடன் இருக்காதா? இருக்கும். அவங்க வாங்கி வந்த கர்மா எப்பேற்பட்ட கர்மான்னு யாருக்கு தெரியும்? அப்படிங்கிற பட்சத்தில் கடன் இருக்கும், கண்டிப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
இந்த ராசிக்காரங்களுக்கெல்லாம் கடன் இருக்கும், இந்த ராசிக்காரங்களுக்கெல்லாம் கடன் இருக்காதுன்னு வேற பல்ட்டி அடிச்சு விட்றாங்க. அடிச்சு விட்றது தான் யூடியூப்ல. நானும் பார்க்குறேன், ஒரே டென்ஷன் ஆகுது, என்ன பண்ணுறது? இப்போது ஆறாம் அதிபதி மேஷ ராசிக்காரங்க நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா திருப்பதிக்கே போகாத அப்படின்னு சொல்லி இழுத்து பிடிச்சி அப்படி குத்த வச்சு உக்காந்துக்கிறாங்க. இதெல்லாம் வந்து தவறு, மகா தவறு. நீங்கள் கடன் கழியணும் அப்படின்னா ஆறாம் இடம் சுபத்துவமாக மாறணும். ஆறாம் இடம் எப்போ சுபத்துவமாக மாறும்? உங்கள் மனசு ஃபுல்லாக அவர் நிறைஞ்சாதான் மாறும். திருமாலை வேணுனீங்கன்னா தான் மாறும், பெருமாளை வேணுனீங்கன்னா தான் மாறும். அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து கம்பல்சரி ஒரு வாரம், ரெண்டு வாரம், மூணு வாரம் பாருங்க, தெளிவாக வகுத்துருவீங்க. உங்களுடைய கணக்கு வந்து வேலை செய்யும், தெளிவாக வகுத்துருவீங்க. எப்படி வகுப்பீங்க? நம்மளுக்கு இவ்வளோ வருது, நம்மளுக்கு இந்த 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 மாதிரி எல்லாம் போயிட்டு இருக்கு, இவ்வளோ வட்டி கட்டுறோம், இவ்வளோ முதல் இருக்கு, ஒரு வரமுறைக்குள்ளே கொண்டு வந்துருவீங்க. ஒரு பத்து வாரம் தாண்டிட்டீங்கன்னா உங்களை வீழ்த்தவே முடியாதுங்க. அடைச்சி முடிச்சுட்டு வேற வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு அந்த கெப்பாசிட்டியை வந்து எங்கே இருக்குது உங்களுக்கு அப்படின்னா அங்கே தான் இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, பெருமாளை வேண்டிங்கன்னா உங்கள் எதிரிங்க எல்லாமே அழிச்சு போயிடுவாங்க, மொத்தமாக உங்களை விட்டு ஓடி போயிடுவாங்க, எதிரிகளே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு கொடுக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். எப்படி வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும்? அது அரசு துறையில இருந்தாலும் சரி, தனியார் துறையில இருந்தாலும் சரி, அல்லது வெளிநாட்டுக்கு வேலைக்கு நீங்கள் முயற்சி பண்ணிட்டு இருந்தாலும் சரி, இப்படி வேலை சார்ந்த கை நீட்டி சம்பளம் வாங்குற இடம் அந்த இடம். அப்ப நீங்க அதை சுபத்துவப்படுத்துறீங்க அப்படின்னா எப்பயாவது அதனுடைய புதன் புத்தி, புதன் புத்தி எப்படி பார்த்தாலும் மேஷலக்னத்துக்கு வேலை அப்படின்னு வந்துட்டாலே அவர் தான் கொடுக்கணும். புதனுக்கும் செவ்வாய்க்கும் ஏழாம் பொருத்தம் அப்படியே ஆகாது அப்படிம்பாங்க. அப்படி கிடையாது. நீங்க கஷ்டப்பட்டு உழைக்கிற இடம் ஆறாம் இடம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், எதிரிங்க அழிவாங்க, போட்டியில வந்து வெற்றி பெறுவீங்க. அது எந்த போட்டியாக வேணாலும் இருக்கட்டுங்க. ஒரு கபடி ஆடுறீங்க, ஒரு குத்துச்சண்டை போடுறீங்க, எப்படியாலும் வச்சுக்கலாம், ஒரு கிரிக்கெட் ஆடுறீங்க, போட்டியில வெற்றி கிடைக்கும்னா அங்கதான். போட்டி தேர்வுகள், ஒரு எக்ஸாம் எழுதுறீங்க, அங்கதான் இருக்கு விஷயம். நேர்முக தேர்வு, ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்றீங்க, அங்கதான் இருக்கு விஷயம். பெருமாளை வேண்டிட்டு நீங்க போனீங்கன்னா ஆகச்சிறந்ததாக மாறும் அப்படிங்கிறது வந்து நீங்க தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ஓகேவா? அப்புறம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இதை பத்தி சொல்லணும் அப்படின்னா ஆறாம் இடத்தை நீங்க சுபத்துவப்படுத்துறீங்கன்னா இந்த தீர்க்கக்கூடிய கடன் முடியும், ஆனா எப்ப முடியும்னு தெரியாது. அடைச்சிருவோம் கடனை, ஆனா எப்ப அடைப்புன்னு தெரியாது. அந்த மாதிரி கடன் எல்லாம் இதுக்குள்ள இருக்கு. ஓகேங்களா? நீடித்த கடன் அப்படின்னா எட்டாம் இடத்துக்கு போயிடும். மீட்டர் வட்டி சமாளிக்கவே முடியல, வருமானத்தை மீறிய கடன், ஆகச்சிறந்த முறையில ரொம்ப கஷ்டப்படுறேன், போங்கப்பா சாமி, சமாளிக்கவே முடியல, கந்து வட்டி வாங்குறேன், படாத பாடுபடுறேன், வீட்டுக்கு கடங்காரன் வந்து நிற்கிறான், திட்டுறான், போனை வந்து ஆன் பண்ணவே முடியல, இந்த இடமெல்லாம் எட்டாம் இடமா மாறிடும்.
இந்த பிரச்சனையெல்லாம் எட்டாம் இடத்துக்கு போயிடும். அப்போ எட்டாம் இடத்து வேலையை வந்து செய்யுது. அப்போ எட்டாம் இடம் உங்களுக்கு யாரு? உங்க லக்னாதிபதி தாங்க எட்டாம் இடத்து அதிபதி. எட்டாம் இடத்து அதிபதி யார்? உங்க லக்னாதிபதி தான். இந்த மாதிரி ஃபோனே ஆன் பண்ண முடியாதவங்க, ஃபோனை வந்து தொடவே முடியாதவங்க, வீட்டில் வந்து நிற்கிறாங்க கடங்காரங்கன்றவங்க, முதல்ல இப்போலேருந்து இந்த காணொலி பார்க்குறது ஃபோனை ஆன் பண்ணி வைங்க. ஆன் பண்ணி வைங்க. ஃபோன் பண்ணாங்கன்னா அட்டன் பண்ணுங்க. முருகனை நினச்சி அட்டன் பண்ணுங்க. முருகப்பெரும்பாட்டன், தமிழ் பெரும்பாட்டன் முருகனை நினச்சி அட்டன் பண்ணுங்க. அட்டன் பண்ணிட்டு தைரியமாக நேருக்கு நேராக பேசு. இதுதான் நிலைமை, இப்படி தான் இருக்குது, இப்போதான் ஆகும், முடிஞ்சா பாரு, இல்லைன்னா என்னவோ பண்ணிக்கோ. அந்த அளவுக்கு நீங்கள் போகணும். அப்போ தான் அதுலேருந்து வெளியே வர முடியும். எப்போ அந்த மாதிரி நீங்கள் வந்து முருகனை கையில் எடுத்தீங்கன்னா சமாளிச்சிருப்பீங்க. மேச ராசி மெயினாக மேஷ லக்னம், கூடவே உங்கள் லக்னாதிபதியும் அவர் தான். அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் செவ்வாய்க்கிழமை ஆச்சுன்னா ஆறு டு ஏழு அந்த அந்த செவ்வாய் ஓரையில் அந்த அப்பனோட தரிசனம் மட்டும் பண்ணிட்டீங்க, உங்களை வீழ்த்தவே முடியாது. அப்படி பயங்கரமாக முதல்ல தன்னம்பிக்கை வந்துடும், அதிர்ஷ்டமும் சேர்ந்து வரும். நீங்கள் ஒரு வாரம், ரெண்டு வாரம் செவ்வாய்க்கிழமை, மூணு வாரம், ஒரு பத்து வாரம் போயிட்டீங்கன்னா தெளிவாயிடும். இதெல்லாம் யாரும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. கடன் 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 லப லபன்னு அடிச்சுக்கிட்டீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. முன்னாடி சொன்ன நீடித்த கடன் பத்து வருஷம் பன்னெண்டு வருஷமா இது மாதிரி வேலையில் இருக்கேன் அப்படின்னா நீங்கள் முதல்ல பண்ண வேண்டியது குலதெய்வ ஆராதனை. அது எப்படி பண்ணணும்னு முதல்ல சொல்லிட்டேன். ஓகேங்களா? இது எல்லாம் ஒரே பிளேலிஸ்ட்டுக்குள்ளே கொண்டு வந்துடுறேன். ஓகேங்களா? அதை வந்து பண்ணிருங்க, அதை வந்து பண்ணியிருப்பீங்க. நீடித்த கடன் இப்போ ரெண்டு வருஷத்துல இந்த மாதிரி ஆகிப்போச்சு அப்படின்றவங்கலாம் எட்டாம் இடத்துக்கு மாறிடும். அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்? கம்பல்சரி முருக வழிபாடு கம்பல்சரி. உங்களுக்கு முருகனை கும்பிட்டாலே தானா எதிரிகள் வந்து அழி அழிவாங்க. அவ்வளோ பெரிய பாக்கியம் அவர்கிட்ட இருக்கு. எல்லாத்துலேயும் விழிப்புணர்வு வந்துடும். நீங்கள் முருகனை கும்பிட கும்பிட என்ன நடக்கும்? கடன் முதல்ல அடையிறதுக்கு வழி பிறக்கும். கரெக்டாக கணக்கு போடுவீங்க. இது இது இவ்வளோ வருது, இது இது இவ்வளோ போகுது, இவ்வளோ நாளில் வந்து நம்ம பண்ணலாம், இவ்வளோ நாளில் செய்யலாம், ஏதோ ஒன்று பர்ஃபெக்ஷன் அப்படிங்கிறது வந்து கடன் விஷயத்தில் வந்துடும். இதை வாங்கலாம், இதை வாங்கக்கூடாது, இந்த பணம் இங்கே இருக்குது, இதை எடுத்து இதில் போடலாம், இதை எடுத்து இதில் போடலாம் அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு பெரிய தன்னம்பிக்கை அப்படிங்கிறது வந்து முதல்ல வந்துடும். எப்படி அப்படின்னா ஒரு லக்னாதிபதியும் கூட. அப்போ லக்னாதிபதியை நீங்கள் வலுப்படுத்தும் பொழுது முதல்ல நீங்க வலுவானவராக மாறுவீங்க, உங்களுக்குள்ள தன்னம்பிக்கை வந்துடும். இதெல்லாம் நம்மளால முடியுமா அப்படின்னு நினைக்கிறது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா என்னால் மட்டும்தானே முடியும் அப்படின்ற ஒரு மனப்பாங்கு அப்படிங்கிறது வந்துடும். ஓகேங்களா? பாருங்க, லக்னம் வந்து இது நீங்க வந்து முருகனை வேண்டிட்டே வந்தீங்கன்னா இது நடக்கும். என்னால் மட்டும்தான் முடியும். உங்களுடைய புகழ், கௌரவம், அந்தஸ்து இழந்தவற்றை மீட்டெடுத்தல், அதுதான் வந்து செவ்வாயோட மிகப்பெரிய பலம். வேகம், இழந்தவற்றை மீட்டெடுத்தல் அவருக்குள்ளதான் இருக்கு. தன் நிலையிலிருந்து கீழே இறங்கினாங்க பாருங்க, அந்த பழைய நிலைமைக்கு அப்படி வர்றது அப்படின்னா முருகன் தான் உங்களை காப்பாற்றும். அப்போ முருகனை சுபத்துவப்படுத்த படுத்த படுத்த உங்கள் புகழ், கௌரவம், அந்தஸ்து, சுயமரியாதை எல்லாமே உயரும், தன்னம்பிக்கை வந்துடும். எதிலும் வீழ்த்த முடியாத சக்தியாக, தனிப்பெரும் ஆற்றலாக நீங்கள் வந்து உருவெடுப்பீங்க.
இதுலதான் இருக்கு சூட்சமம். ஆனா தசை நடத்தும் கிரகத்தை விடக்கூடாது, கெட்டியா பிடிச்சுக்கணும். தசை நடத்தும் கிரகத்தை விட்டீங்கன்னா கதை மாறி போயிடும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, ஓகே. இப்போ எட்டாம் இடத்துக்கு வந்துருச்சு. எட்டாம் இடம் பெரிய கடன்றதுனால எட்டாம் இடத்துக்கு வந்துருச்சு. அப்போ அந்த எட்டாம் இடத்தை வந்து நீங்க சுபத்துவப்படுத்துறீங்க அப்படின்னு என்ன நடக்கும்? ஃபர்ஸ்ட் ஆயுளுக்கு பங்கம் இருப்பின் ஓடி போயிடும். ஏதாவது ஒரு புத்தி, ஒரு செவ்வாய் புத்தி, செவ்வாய் அந்தரம், செவ்வாய் சூட்சமம், செவ்வாயோட பிரணவம், ஏதாவது ஒன்று வரும். இந்த பராசரர் வகுத்த அந்த தசா காலம் பிரகாரம். அப்படிங்கிற பட்சத்துல சுபத்துவம் ஆச்சுன்னா எட்டாம் இடம் என்ன நடக்கும்? எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து புரிஞ்சுக்கங்க, பெரிய பள்ளம். அதனால தான் மீட்டர் வட்டி லெவலுக்கு போயிடுறது. மிகப்பெரிய பள்ளங்க எட்டாம் இடம். சரி, ஓகே. ஆயிரம் அடி இருக்காயா, நான் இறங்கி பார்க்குறேன் அப்படின்னு நீங்கள் இறங்குங்க இறங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆயிரம் அடி இருக்கு, நான் இறங்குறேன், அதில் என்ன இருக்குதுன்னு நான் பார்த்துறேன் அப்படின்னு இறங்கிட்டீங்க. மறுபடியும் ஒரு ஆயிரம் அடி கீழே போகும். ஆ ரெண்டாயிரம் அடியா, அதையும் பார்ப்போம்டா, நாங்களா யாரு? நம்ம தான் சிக்கல்ல இருக்கிறோமே. ஏன் குருநாதர் தான் சொல்லுவார், சிக்கல்னாலும் சிக்கல், இடியாப்ப சிக்கல் தான் அது அப்படிம்பாரு. எடுக்கவே முடியாது அந்த சிக்கல் அப்படிம்பாரு. சரி, ஓகே, ரெண்டாயிரம் அடி இறங்குறேன் அப்படின்னா மேலும் ரெண்டாயிரம் அடி போயிடும் இறங்கிட்டீங்கன்னா. அது சுப பாவத்துவமா இருக்கும் பட்சத்தில். அப்படியே சுபத்துவமா மாறிச்சுன்னா என்ன நடக்கும்? நீங்க வேண்டுறீங்க, வார வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமைனா வேண்டுறீங்க, வேண்டிக்கிட்டே வரீங்க. முதல்ல சமத்த சமதளமான மா இடத்துக்கு வரும். சுபத்துவ பட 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 சமமா மாறும், அதுக்கப்புறம் உயரமா மாறும். எந்த அளவுக்கு டீப்போ அந்த அளவுக்கு உயரமா மாறும். அப்ப என்ன நடக்கும்? வெளிநாடு போதல், வெளிநாட்டில் வேலை செய்தல், வெளிநாட்டில் தங்கி படித்தல், இது எல்லாமே அதுக்குள்ள இருக்கு. மிகப்பெரிய துன்பம், மிகப்பெரிய வேதனை அதுக்குள்ள இருக்கு. சுபத்துவம் ஆச்சுன்னா அது மேல போக போக அதையெல்லாம் மறந்து அடுத்த லெவலுக்கு நீங்க கால் எடுத்து வைப்பீங்கன்னு அர்த்தம். இதுதான் சூட்சம். உள்ளூர்லேயே இருக்கிறீங்க அப்படின்னா நூறு மாடி கட்டடம் கட்டினா அந்த நூறு மாடி கட்டடத்துல பெயிண்ட் அடிக்கிற வேலையை செஞ்சுட்டு போவோம். இல்லைன்னா அதுக்கு நூறு மாடி கட்டடத்துக்குள்ள சேர்ல உட்காந்து கம்ப்யூட்டர் தட்டிட்டு போவோம். இதுதான் அதனுடைய சுபத்துவம். வெளிநாடு, வெளிமாநிலம், தூர தேசங்கள், தூர இடம், வேற வேற மாநிலம், வேற ஊர்கள், இங்க எல்லாம் சுபத்துவமா செயல்படணும்னா அந்த இடம் வந்து வேலை செய்யும். வேலை செஞ்சா தான் நீ வந்து பண்ண முடியும். அந்த எட்டாம் இடம் மட்டும், அது மட்டும் இல்லைங்க, திடீர் அதிர்ஷ்டம் உண்டு அதுல. திடீர் அதிர்ஷ்டம். திடீர் அதிர்ஷ்டம்னா எப்படி? கீழே கிடந்து பணம் எடுக்கிறது, லஞ்சம் வாங்குறது, கீழே கிடந்து பணம் எடுக்கிறது, லஞ்சம் வாங்குறது, பெரிய பணத்தை இது வச்சிரு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு ஓடி போயிடுறது, தெரியாது வாங்கவே வராமல் போயிடுறது. ஒரு ரூபா போட்டீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபா வரக்கூடிய வேலை செய்யறீங்கன்னு வச்சோங்களேன். ஒரு ரூபா போட்டு ஒரு ஆயிரம், ஒரு நூறு ரூபா எடுக்கிறீங்க, அந்த மாதிரி வேலையை நீங்க செய்யறீங்க.
அப்படின்னா அந்த எட்டாம் இடத்தை நீங்கள் சுபத்துவப்படுத்திட்டே இருக்கும் பொழுது ஏதாவது ஒரு உங்களுக்கு தெரியாது, ஏதாவது ஒரு புத்தி வரலாம், ஏதாவது ஒரு அந்தரம் வரலாம், ஏதாவது ஒரு பிரணமம் சூட்சமம் ஏதாவது ஒன்று வரலாம். அந்த நேரத்தில் நீங்கள் உங்களுக்கு தெரியாமல் நீங்கள் போடுவீங்க. கரெக்டாக ஒரு ரூபா போட்டால் பத்து ரூபா வர இடத்துல பத்து லட்ச ரூபா வந்துடும். அதுதாங்க திடீர் அதிர்ஷ்டம். நீண்ட நாட்களாக வராத பணங்கள் கைக்கு வருதல், இது எல்லாமே அதுக்குள்ளே இருக்கு. தேடி வந்து நன்மை செய்யக்கூடிய இடம் அந்த இடம். ஆயுளுக்கு பங்கம் இருப்பின் அந்த இடத்துல தான் பரிகாரம் இருக்கு. நீங்க முருகனை வேண்ட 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 இதெல்லாம் சுபத்துவமா நடக்க நடப்ப மாறும். இதுதான் அதில் இருக்கக்கூடிய சூட்சமங்கள் அப்படிங்கிறத தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். திடீர் அதிர்ஷ்டமும் அந்த எட்டாம் இடத்துக்குள்ளதான் இருக்கு. வெளிநாட்டு வேலை, வெளிமாநிலம், தூர தேசம், அங்கே ஏதாவது போய் நல்ல மாதிரி நீங்க சம்பாரிச்சு அளவுக்கு அதிகமான ஒரு செல்வாக்கோட ரிட்டர்ன் வரீங்க அப்படின்னாலும் அங்கதான் இருக்கு. ஒண்ணு தெரிஞ்சுங்க, அந்த எட்டாம் இடம் வேலை செய்யும் போது, சுபத்துவமா வேலை செய்யும் போது வெளியில போயிடுவீங்க. ஊர்ல உள்ளூர்ல இருந்தீங்கன்னா சண்டை வரும், வீட்லயும் சரி பக்கத்து ஊர்லயும் சரி, எங்கேயாவது ஒரு பிரச்சனை, அதுக்குள்ள ஜெயில் இருக்குங்க, பெரிய விபத்து இருக்கு. இந்த ரயில் விபத்தெல்லாம் ஏற்படுது பாருங்க, பயங்கரமா அடிபட்டு பத்து பெட்டி பிறண்டு அப்படி எரிஞ்சு, அது அந்த மாதிரி மிக பெரிய துயரமான சம்பவங்கள்லாம் எட்டாம் இடத்துல இருக்கு. பெரிய ஆக்சிடென்ட், எனக்கு கை கால்லாம் உடஞ்சி போச்சு, விடுப்பு கீழே ஒண்ணுமே வேலை செய்யல, மண்டையில் அடிபட்டுருச்சு, அப்படியே உட்கா படுத்து கிடக்குறோம். நான் ஒரு மாசம் ஆச்சு, ரெண்டு மாசம் ஆச்சு, எழல, இது எல்லாமே அந்த எட்டாம் இடத்துக்குள்ளதான் இருக்கு. அது பாவத்துவமா இருக்கும் பட்சத்தில் அவமானப்படுதலுங்க, கன்னத்திலே அறைவான் எவனா வருது, ஒண்ணுமே அவனை செய்ய முடியாது. ஒரு பைசாக்கு புரோஜனம் இல்லாதவன் அப்படியே நம்ம தலைமுடியை பிடிப்பான், சுரண்டி பார்ப்பான். நம்மளுக்கு அவ்வளோ ஆத்திரம் வரும். நம்மளுக்குள்ள இருக்கிற அந்த ஒரு வேகம், நம்மளுக்குள்ள இருக்கிற அந்த ஒரு சூட்சமமான விஷயங்கள் எதையுமே வெளிப்படுத்த முடியாத நிலைமைக்கு அந்த எட்டாம் இடம் அப்படி கட்டி போட்டு வச்சிருக்கோம். ஜெயில் அங்கதாங்க இருக்கு. துன்பம் வந்து மிகப்பெரிய மனத்துயரம், யாரையாவது இழந்து போயிடுறது, ரொம்ப முக்கியமான உறவை இழந்து வாடுறது, கண்ணை முழிச்சாலே ஏன்டா முழிக்கிறோம், செத்து போயிடலாம் அப்படிங்கிறதெல்லாம் அதுக்குள்ளதான் இருக்கு. விஷம் குடிக்கிறது அதுக்குள்ளதான் இருக்கு, தூக்கு மாட்டி சாவுறது அதுக்குள்ளதான் இருக்குது, மலை மேல இருந்து கீ மரத்து மேல இருந்து கீழே விழுவுறதும் அங்கதான் இருக்கு, எல்லாமே அதுக்குள்ளதான் இருக்கு. அப்பேற்பட்ட இடம் தான் என்ன பண்ணுன்னா அளவுக்கு மீறிய கடனை கொடுக்கக்கூடிய இடம். அந்த மாதிரி இடத்தை நீங்க சுபத்துவப்படுத்தும் போது மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உங்களை வந்தடையும் என்பதில் துளி கூட சந்தேகமே வைத்துக் கொள்ளாதீர்கள். ஓகேங்களா? இப்போ மேஷ லக்னத்துக்கு சொல்லிட்டா அடுத்து ரிஷபம் அப்படியே வரிசையா வருவோம். அதுக்கப்புறம் இன்னும் நிறைய விஷயம் இருக்குது, பயப்படாதீங்க, தைரியமா இருங்க, இதை வேண்டுங்க, நான் சொன்ன மாதிரி மட்டும் செய்யுங்க, நீ மிகப்பெரிய ஆற்றலா உருவெடுப்பீங்க அப்படிங்கிறதுல துளி கூட சந்தேகமே வைத்துக் கொள்ளாதீர்கள். அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இந்த கருத்துக்களை நன்றாக மனதிற்குள் உள்வாங்கி வாழ்க்கையில் கடைபிடித்து மேன்மேலும் முன்னேறி பல்லாண்டு வாழ்கவென எனது தமிழ் பெரும்பாட்டன் முருகனை நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி அன்பு தமிழ் நெஞ்சங்களே, நன்றி.